Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட ஆன்மீக விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் ரொம்ப அதிரடியாக தெளிவாக பார்க்க போகிறோம். அதாவது இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரல் மாதத்துடைய எட்டாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபகிரத ஆண்டு பன்னிரெண்டாவது மாதமான பங்குனி மாதத்துடைய இருபத்தி ஆறாம் நாள். அதே போல் இன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. இன்றைய நாள் வந்திருக்கக்கூடிய இந்த திங்கக்கிழமை சாதாரணமாக வந்திருக்கக்கூடிய திங்கக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான சக்தி வாய்ந்த ஒரு திங்கக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான சக்தி வாய்ந்த திங்கக்கிழமைன்னு கேட்குறீங்களா? இன்றைய இந்த திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோமவாதி நாளில் அமாவாசை திதியானது வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்றைய இதே சோமவாதி அமாவாசை நாளில் ஐநூறு ஆண்டுகளுக்கு பின்னாடி இந்த ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணமானது நடக்க போகுது. இந்த கிரகணம் நடக்கக்கூடிய நாள் அன்னைக்கு சதுர்கிரி யோகமானது உருவாயிருக்கு. இந்த யோகம் உருவானதுனால குறிப்பிட்ட சில மூன்று ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கை விதி மாறப்போகுது. வாழ்க்கை விதி சூப்பராக இருக்க போதா இல்லை ஆபத்தாக இருக்க போதா அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் அந்த ராசிகளுக்கு பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்குறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா உங்கள் ராசிக்கு சூப்பராக இருக்குமா இல்லை ஆபத்தாக இருக்குமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. வாங்க, கிரகணத்தினால சதுர்கிரி யோகம் என்ன மாதிரியான வேலையை காட்ட போகுது அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இந்த ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணம் ஏப்ரல் எட்டாம் தேதி நிகழ இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த சூரிய கிரகணமானது இன்று நடக்கிறது ஒரு முழு சூரிய கிரகணமாக இருக்கு. அது ரொம்பவே ஹைலைட்டாக சொல்லப்படுது. இந்த கிரகணத்தின் போது நவக்கிரகங்களுடைய தலைவனான சூரியனோ, கிரகங்களுடைய இளவரசனான புதனோ, நிழல் கிரகமான ராகுவோ, செல்வத்தை அளிப்பவரான சுக்கிரனோ மீன ராசியில ஒன்றிணைந்து பயணிக்கிறாங்க. இதனால மீன ராசியில தற்போது இந்த கிரகணத்தோடு சதுர்கிரி யோகமானது உருவாயிருக்கு. இந்த சதுர்கிரி யோகமானது சூரிய கிரகண நாளில் சுமார் ஐநூறு ஆண்டுகளுக்கு பின்னாடி உருவாயிருக்கு. இதனால தான் சில ராசிக்காரங்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்க போகுது என்று சில முக்கியமான தாள்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பாக நிதிநிலையில உயர்வு ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்கு. இப்போது இந்த சூரிய கிரகண நாளில் உருவாயிருக்கக்கூடிய சதுர்கிரி யோகத்தினால அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசிக்காரங்க யார் யார் என்பதை பார்க்க போகிறோம். ஸோ உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டம் இருக்கா இல்லையா என்பதை வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பேருக்கு கிரகணம்னாவே நம்பிக்கை இல்லாமல் இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் இப்போல்லாம் கிரகணம் நடக்கிறதுல நிறைய விளைவுகள் வந்ததுனால இப்போ நம்பிக்கை அதிகமாயிருச்சு. அந்த நம்பிக்கைக்கேற்ப இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய தாள்களும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் ஜோதிடர்கள் வந்து தெளிவாக கணிக்கிறாங்க. இப்படி நடந்து இந்த யோகம் உருவாச்சுன்னா இதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத கணிக்கிறாங்க. அந்த கணிப்புப்படி இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என்ன பலன் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு எந்த ராசிக்காரங்களுக்கு இந்த யோகம் உருவாயிருக்குன்னா, மேஷமில் பிறந்த மேஷ ராசிக்காரங்களுக்கு உருவாயிருக்குங்க.
மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த யோகம் என்ன மாதிரி உருவாயிருக்கு, என்ன மாதிரியான பலன் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத இப்போ ஷேர் பண்ணுறேன். மேஷ ராசிக்காரங்க உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலனை வந்து இப்போ தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த சூரிய கிரகண நாளில் உருவாயிருக்கக்கூடிய இந்த சதுரகிரி யோகத்தினால எதிர்பாராத நிறைய பணங்கள் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்க போகுது. மாணவர்கள் நீங்கள் தேர்வுகளில் வெற்றி பெறுவது ஈஸியாக இருக்கும். வணிகர்கள் கூட நல்ல நிதி ஆதாயங்களை பெறுவீங்க. வணிகர்கள் இந்த டைம் புதிய முதலீடு செய்கிறதா இருந்தால் தாராளமாக செய்யலாம். நீங்கள் முதலீடு இப்போ செய்யும்போது நல்ல நிதி ஆதாயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். மாணவர்கள் கூட நீங்கள் படிப்பில் கண்ணும் கருத்துமாக செயல்பட்டுவீங்கல்ல, அந்த செயல்பட்ட எல்லாத்துக்குமே இப்போ வெற்றி கிடைக்கும். இப்போ புதுசாக நீங்கள் எது ட்ரை பண்ணாலும் வெற்றி கிடைக்கும். ஒரு ப்ராஜெக்ட் பண்ணால் கூட அதில் உங்கள் பெயர் நிலைத்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வேலை இல்லாமல் கஷ்டப்படக்கூடிய உங்களில் பலருக்கும் நல்ல வேலை இப்போ தேடி வரும். தேடி வரக்கூடிய வேலையை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. தேடி வரக்கூடிய வேலையை அப்படியே கப்புன்னு பிடிச்சுக்குங்க. பணிபுரியக்கூடிய இடத்துல கூட உங்களுக்கான பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பணியிடத்துல தான் இப்போ நீங்கள் ரொம்பவே வந்து கேஷுவலாக செயல்படணும். நிதி நிலையில தான் மெயினாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இந்த முன்னேற்ற டைமில் சேமிக்க பாருங்கள். அது பின்னாடி ஃப்யூச்சருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தந்தையுடைய முழு ஆதரவு கிடைக்கும். பண ரீதியாகவும் மன ரீதியாகவும் அவங்க ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். அதனால் உங்களுக்கு எல்லா காரியங்களும் ஜெயமாகும். மொத்தத்தில் மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த கிரகண சதுரகிரி யோகமானது மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை உச்சத்தை கொண்டு வரப்போகுது. இந்த மாதிரியான டைமை மட்டும் மிஸ் பண்ணக்கூடாது. இதெல்லாம் ரேராக கிடைக்கக்கூடிய டைமு. ஐநூறு ஆண்டுகளுக்கு பின்னாடி கிடைச்சிருக்கக்கூடிய இந்த டைமை மிஸ் பண்ணாமல் நான் சொன்ன பலன்கள் ஏற்ப இனி வரக்கூடிய நாட்கள் நடந்துக்குங்க. அடுத்ததாக மேஷராசியை தொடர்ந்து ரெண்டாவதாக எந்த ராசிக்காரங்களுக்கு இந்த சதுரகிரி யோகம் அதிர்ஷ்டத்தை தரப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்மம்ல பிறந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு கிடைச்சிருக்கு என்று சொல்லப்பட்டிருக்குங்க. சிம்ம ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பலன் வேலை செய்யும் அப்படிங்கிறத இப்போ ஷேர் பண்ணுறேன். அதாவது இந்த பலன் என்ன மாதிரி எந்த விதத்தில் வேலை செய்யும் அப்படிங்கிறத இப்போ ஷேர் பண்ணுறேன். சிம்ம ராசிக்காரங்க உங்களுக்கான பலனை வந்து நோட் பண்ணிக்கோங்க. சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த சூரிய கிரகண நாளில் உருவாயிருக்கக்கூடிய இந்த சதுர்கிரி யோகத்தால் சிறப்பான பலன்கள் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கும் இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதை விட வருமானத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதிகப்படியான உயர்வு வந்து ஏற்படும். வருமானத்தை தான் இனி நீங்கள் உயர்வாக நீங்கள் நினைத்து அதற்கேற்ப வந்து ஒவ்வொரு கட்டத்தையும் செய்ய ஆரம்பிக்கணும். ஏன்னா உயர்வாக இருக்கும்போது ஒவ்வொரு கட்டத்தையும் பார்த்து செய்யும்போது அது நல்லபடியாக இருக்கும். அதனால் சொல்கிறேன். அதுக்கப்புறம் நீண்ட நாள் மனதில் ஏதாவது ஆசைகள்லாம் வைத்திருந்தீங்கன்னா அதை நிறைவேறுவதற்கு முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பாக அந்த நீண்ட நாள் ஆசைகள்லாம் உங்களுக்கு தடையே இல்லாமல் நிறைவேறும். அதுக்கப்புறம் வாழ்க்கை துணை மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் இவங்கெல்லாம் இருக்கிறாங்கல்ல, அவங்க மூலிமா உங்களுக்கு முழு ஆதரவு கிடைக்கும். இப்போ நீங்கள் ஒரு சில விஷயங்கள் செய்யும்போது ஃபேமிலி சப்போர்ட் இருந்தால் அது இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணுவீங்கள்ல, அந்த ஃபீல் இப்போ பண்ண தேவையில்ல. ரெண்டு பேருடைய சப்போர்ட்டும் உங்களுக்கு முழுசாக கிடைக்கும். அலுவலகத்தில் கூட உங்கள் மீதான மரியாதை அதிகரிக்கும். அலுவலகத்தில் இனி நீங்கள் துணிந்து பேசலாம். பணியிடத்தில் உங்கள் செயல்திறனை காட்டுங்க. உங்கள் திறமையை காட்ட வேண்டிய நேரம் வந்துருச்சு. ஏன்னா இப்போ நீங்கள் காட்டும்போது தான் நல்ல பாராட்டும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் திறமையை வந்து காட்டுங்க. சிக்கிய பணம் எல்லாம் கைக்கு வந்து சேரும். சிக்கிய பணம் கைக்கு வந்து சேருவதற்கு ஈஸியாக நீங்கள் முயற்சி பண்ணுங்க. புதிய சொத்து அல்லது வாகனம் இந்த மாதிரி வாங்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. அதனால் இந்த டைமை வந்து அந்த பணத்தை வந்து இந்த மாதிரி நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். பரம்பரை சொத்துக்கள் இருந்ததுன்னா அதில் ஏதாவது புது முயற்சி பண்ணிங்கன்னா அதுலேயும் நல்ல லாபம் கிடைக்கும். மொத்தத்தில் இந்த சதுர்கிரி யோகத்தினால உங்கள் வாழ்க்கை விதி மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது என்று சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக மூன்றாவதாக எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனுசுல பிறந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு சதுர்கிரி யோகம் அதிர்ஷ்டத்தை தரும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ தனுசு ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டத்தை தரும் அப்படிங்கிறத இப்போ ஷேர் பண்ணுறேன். தனுசு ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கு இந்த சூரிய கிரகண நாளில் உருவாயிருக்கக்கூடிய இந்த சதுர்கிரி யோகத்தினால நிதிநிலையில தாங்க பயங்கரமான முன்னேற்றங்கள் ஏற்பட போகுது. அது மட்டும் இல்லாமல் ஆளுமையில் கூட நல்ல முன்னேற்றத்தை காண போகிறீங்க. புதிய வருமான ஆதாரங்கள் நிறைய நீங்கள் பெற போகிறீங்க. வியாபாரம் செய்து வந்தால் உங்கள் வியாபாரம் நல்ல லாபத்தை காணும். திட்டமிட்ட வேலைகள் திட்டமிட்டபடி வெற்றிகரமாக முடிவடையும். எந்த வேலையை நீங்கள் செய்கிறதாக இருந்தாலும் பிளான் பண்ணிக்கோங்க. தைரியம் மெயினாக அதிகரிக்கும். ஸோ தைரியம் அதிகரிக்கிறது ஒரு பெரிய ஒரு ப்ளஸ்ஸாக உங்களுக்கு அமையும். சமூகத்தில் உயர் நிலையில் உள்ளவர்களுடைய நட்பு கிடைக்கும். கிடைக்கக்கூடிய நட்பை யூஸ் பண்ணிக்கோங்க. அது ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு உதவியாக இருக்கும். இந்த நட்பு எதிர்காலத்தில் நல்ல பலனை அளிக்கும். அதனால் நட்பை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக நட்பை வந்து உங்களுக்கு தகுந்தாற் போல் பயன்படுத்திக்கோங்க. ஆக மொத்தம் தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த சதுர்கிரி யோகமானது வாழ்க்கையை முற்றிலும் மாற்றப்போகுது. அது மட்டும் இல்லாமல் திருமண வயதில் இருக்கக்கூடிய உங்கள் ராசினருக்கு திருமணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இப்போ கைகூடி வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கிய ரீதியாக இத்தனை நாள் சந்தித்த பிரச்சனைகள் இனி நீங்கள் சந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. எல்லா ஆரோக்கிய ரீதியான பிரச்சனைகளும் உங்களுக்கு சரியாகும். அதே போல் வாழ்க்கையிலையும் எந்த ஒரு விஷயம் செய்கிறதாக இருந்தாலும் திட்டமிடுங்க. அந்த திட்டமிடுபடி செயல்பட்டிங்கன்னா தடையே இல்லாமல் சக்ஸஸ் ஆகும். ஆக மொத்தம் இந்த சதுர்கிரி யோகத்தில் உங்களுக்கு இந்த மாதிரி அதிர்ஷ்ட பலன் நிறைய கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு.
இன்றைய நாள் நடக்கக்கூடிய இந்த சூரிய கிரகணத்தில் உருவான இந்த சதுர்கிரி யோகத்தினால இந்த மூன்று ராசிக்காரங்களுக்கு பெருமளவு நல்ல லாபம் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த கிடைக்கக்கூடிய லாபத்தை தெரிஞ்சு இதற்கேற்ப நீங்கள் நடந்து பயனடையணுங்கிறதுக்காக தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் இந்த முக்கியமான தகவல்களை ஷேர் பண்ணேன். ஷேர் பண்ணதை இந்த மூன்று ராசிக்காரங்க தெரிஞ்சிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்துக்குங்க. இந்த பலனை நீங்கள் தெரிஞ்சுக்கிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய ராசிக்காரங்களும் தெரிஞ்சு பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் அவங்க ராசி இருந்ததுன்னா அவங்க ராசிக்கான இந்த அதிர்ஷ்ட பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே நம்ம சேனலை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை ஒன்று பண்ணிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேற ஒரு புதிய தகவலோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.